துசாந்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா உப்புமான்னு சொன்னா அவ்வளவு விருப்பம்.
ம்.
அகப்பை இந்த பின் காம்பால இப்படி சுத்த வேணும், வெள்ளஞ்சொல்லியா சுத்த வேணும்.
ஓ, தானா வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அந்த டிசைன்ல எனக்கு இன்றைக்கு தந்திருக்கிறேன். நான் வந்து அதை காட்டட்டு வாங்க. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறோம். என்ன ரஞ்சனி, அதே போல நாங்கள் எப்படி இருக்கிறோம்?
ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப சூப்பரா இருக்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து வளமையா மாதிரி தான் ஒரு சமையல் காணொலி. என்ன ரஞ்சனி, அப்ப என்ன செய்ய போறோம் இன்றைக்கு?
ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உப்புமா செய்ய போகிறோம். இது வந்து செய்யறதும் சுகம், மற்ற உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம்.
ம் நல்ல சத்து.
என்ன
உண்மையா அந்த காலத்துல வந்து நாங்க சின்ன வயசுல கேட்க புட்டுக்கு அடுத்தது உப்புமா தான் எங்களோட வீட்டுல இருக்கும். ஏனண்டா அவ்வளவு எங்களுக்கு ஒரு பிடிச்ச உணவு.
ம்
ஆஹ் விதம் விதமா செய்யலாம். உப்புமா என்ன முட்டை போட்டு செய்யலாம், மரக்கறி போட்டு செய்யலாம், இறால் போட்டு செய்யலாம், அது இதுன்னு சொல்லி அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும். அப்ப இன்றைக்கு அப்படியான ஒரு காணொலி தான் பார்க்க போறீங்க. இப்போ வீடியோக்கு போறதுக்கு முன்னா மறக்காம வீடியோ என்ன செய்யணும்னா ரஞ்சனி, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர் எல்லாருக்குமே எங்களோட காணொலிகளை அனுப்பி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆதரவை நீங்க பெற்று தாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ம் போகலாம். வாங்க உறவுகளே, என்னென்ன எங்களோட உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்ப்போம். உப்புமாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரவை, இது வந்து நான் வந்து அரிச்சு தான் வச்சிருக்கேன், இன்னும் வறுக்க இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் லீக்ஸ் எடுத்திருக்கிறேன், கோவா வட்டி வச்சிருக்கிறேன், கேரட் வச்சிருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், முதலாம் பால், ரெண்டாம் பால் எல்லாமே ஒன்றாவே புழிஞ்சு வச்சிருக்கிறேன். அதோட கொஞ்சம் பழப்புளி, மற்ற சுவைக்காக நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்கிறேன், டேஸ்ட்டாக இருக்குமெண்டு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பமில்லை. மற்றது ஒப்பம் உப்புமாவுக்கு பச்சை மிளகா போகிற விட செத்தல் போட்டால் நல்லா இருக்கும், வாசமாகவும் இருக்கும். அதோட உள்ளி, இஞ்சி, மற்றது உப்புமாவுக்கு தேவையான வெங்காயம், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடுகு. இவ்வளவு தான் எங்களோட உப்புமாவுக்கு வந்து தேவையான பொருட்களாக காணப்படுது. இன்னும் அதிகளவான மரக்கறிகளும் சேர்த்து கொள்ளலாம். நான் இப்போ இந்த ஒரு நாலஞ்சு மரக்கறியை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். வாங்கோ எப்படி செய்யறது, எப்படி சுவையாக செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். சட்டியை இனி வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டு ரவையை வறுப்போம். என்ன இப்போ சட்டி சூடாயிட்டுது. இனி நான் ரவையை இதுக்குள்ளே கொட்டுறேன்னு என்ன கொட்டிட்டு கை விடாம வறுக்க வேணும், ஏன்னாடா கருகக்கூடாது. ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூன்று நிமிஷம் இதை கைவிடாம வறுத்தா சரி. பார்த்தீங்கன்னா இந்த ரவையை கையில் எடுத்து பார்க்க நல்ல கையில நல்ல சரியான சூடா இருக்கும். அந்த பதத்திலேயே மற்ற ரவையில இருந்து ஒரு சின்ன வாசமும் கொண்டு வரும்.
ஒரு லைட்டா ஒரு கலரும் ஒரு லைட்டான ஒரு மாற்றம் ஒன்று இருக்கும்.
ஓ வரையக்குள்ள நாங்கள் இதை அடுப்பை ஆன் பண்ணினா சரி, ஓ ஆஃப் பண்ணினா சரி.
என்ன ஆஃப் பண்ணினேன்.
இதை இனி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றுவோம். என்ன
நல்ல வாசமா இருக்கு என்ன?
ம் இப்போ ரவை வறுத்துட்டு வச்சாச்சு. இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரவைக்கு ஒரு ஒரு சொதி மாதிரி அல்லது ஒரு தண்ணித்தன்மை குழம்பு மாதிரி ஒரு கிரேவி மாதிரி ஒன்று செய்யணும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் செஞ்சு பாருங்கோ. நான் செஞ்சு காட்டுற முறையில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட நிறைய மரக்கறியும் நான் பயன்படுத்த போகிறேன். மரக்கறி விரும்பாத ஆட்கள் கூட நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் சத்தம் போடாமல் சாப்பிட்டு போயிடுவாங்களே என்ன.
வேற லெவல் என்ன?
ஓ இப்போ அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
ம்
இது செய்யறதுக்கு ஒரு அகண்ட பாத்திரம் தான் கட்டாயம் எடுக்க வேணும். ஏன்னு சொன்னா அப்பத்தான் எல்லாம் கடைசியில மிக்ஸ் பண்ணிக்குள்ள உங்களுக்கு நல்ல சுகமா இருக்கும்.
ம்
என்ன சட்டி சுட்ட பிறகு எண்ணெயை விடுவோம்.
ம் ம்
என்ன கொஞ்சமா எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது.
ம்
இதுக்குள்ள நல்ல வெங்காயத்தை நீளமா வெட்டி வச்சிருக்கிறேன்னு போடுவோம். போட்டுட்டு ஒரு கிளறு ஒன்று கிளறுவோம். என்ன
ம்
இனி இந்த வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு கேக்குள்ளேயே கடுகை போடுவோம். அடுத்தது இதுக்குள்ள செத்தலை நல்ல சின்ன சின்ன வட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போடுவோம். இதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த செத்தல் போட்டோன்னு பாருங்க ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்று வரும்.
ம் ம்
செத்தல் வந்து பொதுவாகவே வதக்குறதுக்கெல்லாம் நல்ல வாசமா இருக்குது.
ம்.
ஆஹ் இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னா கருவேப்பமிலைய போடுவோம். என்ன அதையும் முறுக்கா கிளறுவோம். என்ன
உப்புமாவுக்கு கருவேப்பிலை தான் கொஞ்சம் சுவையை எடுத்து கொடுக்கும் என்ன?
உம் எப்பவுமே எங்கட சமையல் சீக்ரெட் வாசனை திரவியம் பார்த்தீங்கன்னா நல்ல உள்ளியும் இஞ்சியும் தான்.
ம் ம் ம்
என்ன இதுவே இந்த வாசமே காணும், வேற எந்த ஒரு வாசனை திரவியமோ சுவையூட்டி ஒன்றும் போட தேவையில்லை.
ஆ இன்னொரு வாசம் அப்பா. ஆ
என்ன
சும்மா சும்மா நல்லா இருக்கு. அதோட உடம்புக்கும் இது வந்து வாசனைக்கு மட்டுமல்ல நிறைஞ்சு சமைப்பாட்டுக்கும் வாயுக்கும் இஞ்சியும் இஞ்சியும் முள்ளியும் வேற சாமான், வேற நல்ல மருந்து விளங்கு.
உம் உண்மைதான்.
ஆ
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உப்புமா வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்துல செய்வினம். ஆஹ் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விதத்துல செய்யறேன். சில பேர் இதுக்குள்ள முட்டை சேர்ப்பினம், ஆஹ் இறால் சேர்ப்பினம், என்ன அப்படி மச்சம் எல்லாம் பிடிச்சிடும்.
ம்
முண்டைக்குன்னா மச்சம் எதுவுமே சேர்க்கல, நான் மிரக்கறி இதெல்லாம் செய்யறேன்னு. என்ன
ம் இது வந்து நிரஞ்சினின்ற ஸ்டைல் என்ன?
நிரஞ்சினிக்கு தெரிஞ்ச வித்தைகள் எல்லாத்தையும் இறக்குறேன்.
வித்தையில ரக்கி
வித்தைகளை இறக்குறது. ஆனா பலிக்கிட துசாந்தம் அம்மாவும்.
இல்ல நிரஞ்சினி, சத்தியமா நீங்க செய்யற அவ்வளவுமே அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் இன்னொன்று சொல்றதா, நான்லாம் நிரஞ்சனி சமைக்கிறதெல்லாம் வந்து ஒரு கோப்பை இல்லை ரெண்டு கோப்பை சாப்பிடுவேன் நான்.
அதான் கொஞ்சம் உடம்பு ஊதி கொண்டு வந்துட்டேன்.
அவ்வளவு சுவை. அதுதான் அதுதான் குறைக்கணும். இப்போ நான் டயட்ல இருக்கிறேன்.
ஓ ஆஹ் இதுக்குள்ள இனி பாத்தீங்கன்னா லீக்ஸ் போட போறேன்.
ம்
இனி கடை கடண்டு எந்தெந்த மிளகறி சேர்க்குதோ அது எல்லாத்தையுமே இதுக்கு சேர்ப்போம். என்ன
ம். ஏனெண்டா இனி வந்து அவிகிறதெல்லாம் அரவியல்ல தான் இருக்கும் லீக்ஸு.
அரவியில தான் இருக்கும். ம் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா அதோட நல்ல நீள வாக்குல கோவா வட்டி வச்சிருக்கேன். இங்க பாருங்கோ, இங்க பாத்தீங்களோ, நல்ல நீள வாக்குல வட்டி வச்சிருக்கிறேன்.
ம் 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 ம்
இதையும் இதுக்குள்ள போடுவோம். யாருக்கெல்லாம் மிளகறி பிடிக்காதோ, கோவா லீக்ஸ் பிடிக்காதோ, இப்படி செஞ்சு கொடுங்க. மூச்சு பேச்சு இல்லாம வடிவா சாப்பிடுதான் யோசிப்பினோம். என்னடா இதுக்குள்ள போட்டு கிடக்குறதா கடைசியில நீங்க சொல்லலாம் வேணா இப்படி இப்படி செஞ்சு போட்டு கிடக்குது. அப்படி இதுக்குள்ள நான் கேரட்டையும் போட போறேன். கேரட்டும் பாருங்க, சில பேர் வட்டி பொரிப்பினம். நான் இதை தனியா சீவி தான் வச்சிருக்கிறேன். இந்த ஸ்கிரேப்பர் பெரிய ஓட்டை இருக்கு தானே, அதுல சீவி வச்சிருக்கிறேன்.
ம் ம் ம்
இனி அடுப்புன்ற நெருப்புத்தன்மையை வந்து கொஞ்சம் குறைக்க வேணும். துசாந்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உப்புமான்னு சொன்னா அவ்வளவு விருப்பம்.
ம்.
சுவிஸ்ல இருக்க துசாந்துக்கு பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் என்ன துசாந்த் சாப்பாடு, எப்ப பார்த்தாலும் மிளகறியை வட்டி கொண்டே இருப்பேன். ஏன்னா உப்புமா செய்ய போறோம் உப்புமா செய்ய போறோம்னு அவ்வளவு பிடிக்கும்.
எனக்கு அவ்வளோ விருப்பம் எனக்கு.
உம் இதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் போடுறேன்.
ம்
இதுக்குள்ள வந்து புளிய விடுவோம் என்ன.
ம். இப்படி மனமா ஊற்றிருக்கிறீர்கள் புளி.
இனி இதுக்குள்ள இப்படியே பால் விட போறேன். சில பேர் தண்ணியும் விட்டு செய்யறவே, நான் கொஞ்சம் முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் எல்லா பாலையும் சேர்த்து அப்படியே கலந்து விட்டு விட்டு அடுப்பை நல்லா கூட்ட வேணும்.
கூட்டம் நீ.
கூட்டி போட்டு இதுக்குள்ள இனி உப்பை போடுவோம் என்ன. எல்லாமே கையளவு தான்.
ம்
இது கொஞ்சம் கூட போடணும். காரணம் என்னன்னு சொன்னா ரவை இருக்குதானே, ரவையிலேயும் அந்த உப்புத்தன்மை சேரத்தானே. அப்ப இந்த கிரேவியில் அடித்த இந்த சொதித்தன்மை மாதிரி செய்யற இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சொல்லிட்டு தான் போட வேணும். இப்ப பாத்தீங்களா நல்லா பொங்கி கொண்டு வந்துட்டாரு என்ன.
ம் ம் ம்
இது ஒரு கிண்டுவோம் என்ன. இந்த மேல் முதல் பால்கள் எல்லாம் இருக்குதானே, இதெல்லாம் நல்லா இப்படி கிண்டி போட்டு இனி இன்னொரு கொதி ஒன்று வரணும்.
ம். இன்னொரு கொதி ஒன்று வேற ஒன்று அப்படி.
இது செய்யறது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக சுகம் என்ன.
ம். ஈஸி, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள உப்புமா ரெடி என்ன. ம்
உப்புமா ரெடியான அதை ஆயத்தப்படுத்துறதான் கொஞ்சம் எல்லாம் கட் பண்ணி செய்யணும்.
ம்.
இப்ப ரெண்டாம் கொதியெல்லாம் கொதிச்சிட்டுது. இதுக்குள்ள நான் உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கிறேன். இதை இப்படியே போடுவோம். இதுக்குள்ள நீங்க சோயா மீட்டும் போடலாம், பொரிச்சு போட்டு இறால் போடலாம், முட்டை போடலாம், எல்லாம் போடலாம். இப்ப பாத்தீங்களா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு எனக்கு.
வா, செம்மையா இருக்கு.
உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டோன்னு.
கடைசியா இப்போ இருக்க உப்பு செக் பண்ணி பார்த்தா சரி.
ம்
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட வேற இருந்தா தான் ரவை போடக்க கணக்கா இருக்கும். இனி ரவை போடுறதுல தான் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் என்ன, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அகப்பை இந்த பின் காம்பால இப்படி சுத்த வேணும்.
ஓ,
வெள்ளஞ்சொல்லியா சுத்த வேணும்.
என்ன முறையப்பா இது,
இது எனக்கு தெரிஞ்ச முறை. இந்த டப்புன்னு போட்டா கஷ்டம், அதை கட்டி பத்தி போடும்.
கட்டி ஆயிடும். இதே உப்புமா எல்லாத்துக்கும் கறி ஒட்டு பிடிக்குமே.
ம் இப்ப பாத்தீங்கன்னா இதற்கு அடுப்பால இறக்குவோம். இனி இறக்கி போட்டு ஒரு திருகணையில வச்சுட்டு இனி எப்படி கிண்டுவோம்.
வா, செம்மையா இருக்கு, நல்ல வாசம் அடிக்கும் ரஞ்ச். ஆ, என்ன வாசமோ.
உண்மையாவோ?
ஆ ஆ கடைசியா சுவிஸில் சாப்பிட்டது பிறகு இன்றைக்கு இங்கே சாப்பிட போறேன்.
இப்ப நாங்க இப்படி ஒரே பக்கமா வெளஞ்சொலியா சுத்தேக்க அந்த உப்புமா வந்து, அதாவது ரவை வந்து கட்டி பத்தாது பெருசா.
ம் எல் எல்லாம் மிக்ஸ் பா மிக்ஸ் ஆகும் என்ன,
ஓ இந்த போடைக்குள்ளதான் நாங்கள் கவனமா பார்த்து போட்டுட்டோம்னு சொன்னா சரி.
உறுதி உறுதியாக வரும் என்ன, அளவுகள் தான் இருந்தா செம்மையா இருக்கு.
ம் இது கொஞ்சம் ஆறணும்.
ம்
ஆறி முடிய சாப்பிடத்தான் இவற்ற சுவை.
வேற வேற லெவல்ல இருக்கும்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சுட்ட சுட உப்புமா அப்படியே பாருங்கோ, நிரஞ்சனி கொண்டு தந்திருக்கு எப்படி இருக்குண்டு இப்படி பார்க்கவே வேற லெவலில் இருக்கு. நிரஞ்சனி கலர்ஃபுல்லாக இந்த டிசைன் தானாக வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அந்த டிசைனில் எனக்கு இன்றைக்கு தந்திருக்கிறேன். நான் வந்து அதை காட்டட்டு வாங்க, வாழையிலேயே ஒட்டி வட்டமா அதுக்குள்ள டிஷ்ஷுக்குள்ள உப்புமாயம் போட்டு ஆ
என்னடா செஃப் பண்ணிட்டுதான் அப்ப நானே கொஞ்சம் கிரியேட்டிவிட்டியா செய்யணும் இல்ல.
ஆ இது பாருங்க எப்படி இருக்கண்டா, இப்படி இப்படி எடுத்து ம் உப்புமா அப்படியே ஆ வார்த்தையே இல்லை, நல்லா இருக்குமா என்ன,
ஆனா உப்புமாவை பொறுத்தளவுல கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இதுக்குள்ள அந்த கருவேப்பிலையும் அந்த மிளகாய், அந்த செத்தல் மிளகாயும் அந்த கடுகும் கடிவடைக்க இடைக்குடைக்க அந்த உருளைக்கிழங்கு பொரிச்ச உருளைக்கிழங்கு கடிவடைக்க சொர்க்கமா இருக்கு. அதுவும் இந்த மழை மப்பாம இருக்கு ஏன்னா லைட்டான ஒரு குளிர் உண்டு.
ம்
ஆ அமுதம் மாதிரி இருக்குங்க. நீ சத்தியமா சொல்றேன், அவ்வளவு சுவையா இருக்கும். முந்தி எங்களோட அம்மம்மா அடிக்கடி செய்திருவேன். நம்ம அங்கே மம்மி செய்தார் அடிக்கடி வேறு லெவலில் இருக்கும். அதே சுவையாக இருக்குது, செம்மையாக இருக்கும். ஆனால் நாங்கள் இதுக்குள்ளே விரும்பினா அந்த சின்ன இறால் குருணிகளை பொரிச்சிட்டு போடலாம். என்ன அது இறால் பொரியல் போடலாம், இறால் பொரியல், முட்டை பொரியல்.
ம் சின்ன இறால் பொரியல் போடலாம். ம் ம்
என்ன ரஞ்சினி, இன்னும் என்னென்ன மரக்கறி தேவையோ எல்லாமே போட்டு இதுக்குள்ள செய்யலாம். என்ன அவ்வளவு சுவையாக இருக்குது, வார்த்தையே இல்லை.
ம்
நீங்களும் இப்படி இலகுவான முறையில் வீட்டில் நீங்கள் செய்து சாப்பிடலாம், உடம்புக்கும் நல்லது. என்ன நிரஞ்சினி? அப்போ வேற என்ன நிரஞ்சினி
இதோட எங்களை காணொலியை முடிப்போம்.
முடிப்போமே. நேரண்டா பார்க்குறாங்களுக்கு ரொம்ப வாய் உர போகுது. அப்போ சரி, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் சொல்லுங்க. மீண்டும்
மீண்டும் நல்லதொரு காணொளியில உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். என்ன வணக்கம்.
நன்றி, வணக்கம்.